ஆலயத்துக்குள்ள வந்தோம் அப்படின்னம்னா பெருமாள் கோயிலுக்கு போனோம்னா என்ன சாமி இருப்பாங்களோ பெருமாள் கோயிலில் அதுவும் உண்டு. சிவன் கோயிலுக்கு போனோம்னா சைவ சமயத்துல தலை சிறந்த சிவன், நம்ம சிவனும் கையிலேயே வச்சிருக்காங்க. என்ன கானாபத்தியம், விநாயகர் வழிபாடு அதுவும் உண்டு. எல்லா விதமான வழிபாடுகளும் அடங்கிய ஒரு ஆலயமாக 6 விதமான வழிபாடுகளும் நமது கற்பக விநாயகர் ஆலயத்தில் அமைந்துள்ளது. எல்லாரும் வாங்க, கேட்ட வரங்களை அள்ளி தருவதற்காக நம்ம கற்பக விநாயகர் காத்திருக்கார். வாங்க, எல்லாம் நிறைவாகட்டும். இந்த விஸ்வாவசு வருட பிறப்பிலே எல்லாரும் நீண்ட ஆயுட்காலம் நல்லா இருக்கணும், நினைத்த காரியங்களில் வெற்றி அடைய செய்யணும், குலதெய்வம் அனுகிரகம் முழுமையாக கிடைத்து எல்லாம் நிறைவாகட்டும். சுபமஸ்து.
ஹாய் மக்களே, வணக்கம் அண்ட் welcome to நம்ம A1 TV நேரில் அனைவருக்கும் இனிய வணக்கத்துடன் நான் உங்கள் விஜய் மோகன்ராஜ். மக்கள் அனைவருக்கும் நம்மளுடைய நம்ம A1 டிவியின் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ எல்லா மக்களும் எல்லாரும் எல்லாம் வல்ல எல்லா இறைவனர்களாலும் எல்லா நலமும் வளமும் பெற்று பெருமகிழ்வோடு பெருமகிழ்ச்சியோடு பெரும்வாழ்வு வாழ வேண்டும் என்று எல்லா இறைவனையும் வேண்டிக்கிறேன். ஸோ மக்களே, இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்க கரூரில் இருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் திருக்கோவில் வந்திருக்கேன் உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்றதுக்காக. ஸோ கரூரில் நம்ம கற்பக விநாயகர் கோவில் இருக்கிறது நிறைய மக்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. ஸோ வாங்க, இன்னைக்கு நம்மளுடைய கோவில் எங்கே இருக்குது, ஸோ கோவில் பற்றின ஒரு சின்ன வியூ உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்துட்டு நம்மளுடைய கற்பக விநாயகர் கோவிலுக்கு வந்து சுவாமியை வழிபட்டு மிகப்பெரிய செல்வந்தராக செல்வ செழிப்போடு வாழ இறைவனை நானும் வேண்டிக்கிறேன். வாங்க போகலாம். பொதுவாகவே வந்துட்டு நம்மளுடைய கற்பக விநாயகர் அப்படின்னாலே அவருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு வாசகம் இருக்கும். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா யாம் இருக்கும் இடத்தில் சகல செல்வமும் பெருகட்டும் அப்படின்னு சொல்லி. ஸோ இது வந்து அருள்மிகு கற்பக விநாயகர் ஆலயம் நம்ம கரூர் மாவட்டத்தில் அண்ணா நகர் பகுதியில் இருக்குது. ஸோ வந்துட்டு இந்த கற்பக விநாயகர் கோவிலுக்கு கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே அவசியம் ஃபேமிலியோடு வாங்க, குடும்பத்தோடு வந்து இறைவனை தரிசனம் பண்ணுங்கள். ஸோ பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகர் கோவில், அங்கே இருக்கக்கூடிய பிடிமண்ணை எடுத்து வச்சு நம்மளுடைய இந்த கற்பக விநாயகர் கோயிலில் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஸோ அருமையான கோவில் இது. ஸோ கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அப்படியே வந்து கோபுரத்தை வழிபட்டுக்கோங்க. ஸோ கற்பக விநாயகர் கோவில். ஸோ வாங்க உள்ளே போகலாம். அப்படியே ஒரு சின்ன வியூ உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இங்கே திருக்கோவிலுக்கு முன்னாடியே வந்து ஒரு சின்னதாக கடையெல்லாம் இருக்குது. ஸோ இங்கே வந்து நம்ம சுவாமிக்கு வழிபடுறதுக்கு தேவையான பூக்கள், எலுமிச்சம்பழம், விளக்கு எல்லாமே இங்கேயே வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் அங்கேருந்து வெகு தொலைவில் இருந்து வாங்கிட்டு வரணும்னு அவசியம் இல்லை. ஸோ இங்கேயே முன்னாடியே சுவாமிக்கு வழிபடுறதுக்கு தேவையான எல்லா விதமான பூஜை புனஸ்கார பொருட்களுமே வச்சுருக்காங்க. கோவிலுக்கு முன்னாடி ஒரு கடை இருக்குது. ஸோ கண்டிப்பாக வரலாம். ஸோ அடுத்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம கோவிலுக்கு முன்னாடி ஒரு நேம் போர்டு இருக்குது. ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயம், அண்ணா சாலை, கரூர். ஸோ நிகழ்ச்சியில் இங்கே வந்துட்டு எப்பப்போ என்னென்னலாம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் போட்டிருக்காங்க. ஸோ வந்து பார்த்துக்கலாம். சங்கட சதுர்த்தி எப்போ, அந்த மாதத்தில் பௌர்ணமி, அமாவாசை, சஷ்டி கிருத்திகெல்லாம் எப்போ வருது அப்படிங்கிறது. ஸோ இப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. ரொம்பவே அழகா.
ஸோ வந்துட்டு இங்கே முன்னாடி இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டிருக்காங்க, உள்ளுக்குள்ளார போய் எப்படி சுவாமி கும்பிடணும்னு சொல்லி. அன்பான வேண்டுகோள் பக்தர்களுக்கு, சாமி சிலைகளை தொட்டு வணங்குவதோ பூ வைப்பதோ கூடாது. கோவிலுக்குள் கண்டிப்பாக கைலி அணிந்து வரக்கூடாது. இதெல்லாம் வந்துட்டு ஒரு பொதுவான இன்ஸ்ட்ரக்ஷன். எப்பயுமே நம்ம எந்த திருக்கோவிலுக்காக இருந்தாலும் சரி, ஸோ கைலி அணிந்து போகக்கூடாது அப்படிங்கிறது. ஸோ கோவிலுக்குள்ளார போயிட்டு நம்ம சுவாமியை வழிபடும் போது சுவாமிக்குன்னு வாங்கிட்டு வரக்கூடிய பூக்களை வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர்கிட்ட நம்ம கொடுத்தோம்னாக்க, கோவிலில் அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர்கிட்ட கொடுத்தோன்னா அந்த அர்ச்சகர் வந்து திருக்கோவிலில் சுவாமிக்கு பூ அலங்காரம் பண்ணி அபிஷேகம் பண்ணி அர்ச்சனை பண்ணி நம்ம கொடுத்துருவாங்க. ஸோ நம்மளே வந்துட்டு கோவிலில் அந்த மாதிரி அர்ச்சனைகள் பண்ணக்கூடாது, அதாவது பூ மாலைகளை கொண்டு சுவாமி சிலைகளுக்கு போடக்கூடாது அப்படின்றத நம்மளுக்கு சொல்கிறாங்க மக்களே. ஸோ கரூரில் இருக்கக்கூடிய நம்மளுடைய ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயம். ஸோ அருமையான கோவில். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு எல்லாரும் குடும்பத்தோடு வாங்க. பிள்ளையார்பட்டி இருந்து பிடிமண் எடுத்து கொண்டு வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஸோ இங்கே இருக்கக்கூடிய நம்மளுடைய கரூர் கற்பக விநாயகர் மக்களே. ஸோ கோயிலுக்குள்ளார போகலாம் வாங்க. கோவிலினோட அவுட்லுக் உங்களுக்கு காமிச்சிட்டேன். கோவில் உள்ளுக்குள்ளார போகலாம், அப்படியே பகவானை தரிசனம் பண்ணலாம். அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் திருக்கோவில். மக்களை திருக்கோவிலுக்குள்ளே போகலாமா? அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் திருக்கோவிலினுடைய என்ட்ரன்ஸு. ஸோ ரொம்ப அருமையாக இருக்குது. அப்படியே உள்ளுக்குள்ளார போகலாம். இன்றைக்கி தமிழ் வருடப்பிறப்பும் அதுமாக. ஸோ எல்லாருமே வந்துட்டு எல்லா நலமும் வளமும் பெற்று செல்வ செழிப்போட சீரும் சிறப்பமாக இருக்கணும். நம்ம கரூர் மாவட்ட மக்களுக்கு நிறைய பேருக்கு உண்மையாலுமே நம்ம கரூரில் இந்த மாதிரி ஒரு கற்பக விநாயகர் ஆலயம் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அதை காமிக்கணும், எல்லாருமே வந்துட்டு வரணும், வந்து வழிபடணும், எல்லாருமே இறைவன் அருள் பெறணும் அப்படிங்கிறதுக்காக ஸோ இன்றைக்கி நான் இந்த வீடியோ எடுக்கிறேன், உங்களுக்கு ஸ்பெஷலாக காட்டுறேன். ஸோ நம்மளுடைய அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் திருக்கோவில். ஸோ இன்றைக்கி வந்துட்டு தமிழ் வருட பிறப்பை முன்னிட்டு சுவாமிக்கு நம்ம கற்பக விநாயகருக்கு முழுக்க பழங்கள் காய்கறிகள்னால அருமையான அபிஷேகம் செய்யப்பட்டு இன்னைக்கு காலையிலிருந்து அபிஷேக ஆராதனைகள் வழிபாடுகள் எல்லாமே நடைபெற்றிருக்கு. ஸோ திருக்கோவிலுக்குள்ளார இன்னைக்கு பார்க்குறீங்க, ரொம்பவே சூப்பராக கற்பக விநாயகர் ஒரு நல்ல பெரிய விக்கிரகத்தில் அருமையாக ஜொலிக்கிறாரு. ஸோ இன்னும் மீதி நாட்கள்னா எல்லா நாட்களுமே வெள்ளி காப்பு தங்க காப்பு அலங்காரங்கள் எல்லாமே நடக்கும். ஸோ அருமையான நம்மளுடைய கற்பக விநாயகர் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் நம்ம கரூர்லேயே இருக்காரு. ஸோ எல்லாருமே கண்டிப்பாக வாங்க, எல்லா நலமும் வளமும் பெற்று மகிழ்ச்சியோடு சீரும் சிறப்புமாக வாழ்றதுக்கு நம்மளுடைய இந்த வலம்புரி கற்பக விநாயகரை வணங்கி எல்லாரும் எல்லா நலமும் வளமும் பெற்று மகிழ்ச்சியோடு வாழலாம். விநாயகர் அருள் மிகப்பெரிய விஷயம் மக்களே. ஸோ கண்டிப்பாக வாங்க அனைவருமே. ஸோ வாங்க, திருக்கோவில் என்ன உள்ளுக்குள்ளார உங்களுக்கு என்னென்ன சிறப்புகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத சுற்றி காட்டுறேன். ஸோ கோவில் என்ட்ரன்ஸே அவ்வளோ அற்புதமாக இருக்குது மக்களே. ஸோ ஃபுல்லாக வந்துட்டு தங்க கலரில் இருக்குது, பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு குட் வைப்ரேஷனு. ஸோ கண்டிப்பாக வாங்க மக்களே. ஸோ அப்படியே சுற்றி போகலாம்.
அப்படியே திருக்கோவில் மண்டபத்தை உங்களுக்கு சுற்றி காட்டுற மக்களை பாருங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. திருக்கோவிலுக்கு வந்துட்டு சுவாமி கும்பிட்றதுக்காக நிறைய பக்தர்கள் வெயிட் பண்ணுறாங்க, சுவாமி கும்பிட்டே இருக்காங்க. ஸோ வந்துட்டு இங்கே கோவிலில் சாமி கும்பிட்றதுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. அப்படியே நான் ஒரு செல்ஃபி போட்டிருக்கேன். ஆக்சுவலி இன்னைக்கு என்னன்னாக்கா ஃபேமிலியோடு இங்கே கோவிலுக்கு வந்திருக்கேன் மக்களே. தாந்தோணி பெருமாளை போய் பார்த்துட்டு அப்படியே இங்கே வந்துட்டு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஸோ அப்படியே உங்களுக்கு ஒரு வீடியோ எடுக்கலான்னு. ஸோ கோவிலுக்கு நேரில் வர முடியாதவங்க பாருங்கள். ஸோ எல்லாருமே சாமி கும்பிடுங்க. அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் திருக்கோவிலில் குடும்பத்தோடு வந்து வழிபடுறதுக்காக வந்திருக்கோம். கண்டிப்பாக இது மாதிரி எல்லாருமே வாங்க, எல்லாம் தீபாராதனை எடுத்துக்கோங்க, சாமியை நல்லா வழிபட்டுக்கோங்க. கண்டிப்பாக எல்லாருமே வாங்க, குடும்பத்தோட சாமி அது மாதிரி வழிபட்டுக்கோங்க.
பிரச்சனை யூடியூபராங்க.
ஆமாங்க, நம்ம A1 TV, நம்ம A1 TV, நம்ம A1 TV.
என்ன சேனல்? இது எம்ஐ என்னைக்கு அப்லோட் பண்ணுவீங்க?
நைட்டு நான் காலைல கொண்டு போட்டுருக்கேன். பகவானோட வாகனம், பகவானோட வாகனம் நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க மக்களே. அப்படியே போகலாம். கோயிலினுடைய சுற்றுப்புறத்தை மண்டபத்தில் சுற்றிலும் உள்ள சுவாமிகளை என்னென்னலாம் இருக்காங்கன்றதை காமிக்கிறேன் பாருங்க. கோயிலுக்கு வந்த பக்தர்கள் சில பேர் உட்காந்து சுவாமி கும்பிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே ஒரு குட்டி பாப்பா, ஹாய் குட்டி பாப்பா, விடுங்க விட்டுருங்க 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 விட்டுருங்க. நீங்கள் அழகா மண்டபத்தில் உட்காந்து சாமி கும்பிட்டு எல்லாம் விளாண்டுருக்காங்க, ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க ஃபேமிலியோட. இப்படி இப்படிங்க குழந்தை இப்படிங்க, இங்கிட்டு இங்கிட்டு இதுக்கு வந்துடுறா பாருங்க, சுட போகுது தம்பி, பிடி குட்டி.
அழகாக சுவாமி கும்பிட்டு தியானத்தில் இருக்காங்க. சார் கரூரில் வந்துட்டு ஒரு பிரபலமான ஸ்கூலில் கரஸ்பாண்டாக இருக்காங்க, எனக்கு நல்லா தெரியும். பார்ப்போம், இந்த மீதி உள்ளுக்குள்ளார மண்டபங்கள்லாம் போய் பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய கற்பக விநாயகர் ஆலயம் மூணாவது மகா கும்பாபிஷேக விழா 3/7/2023 திங்கட்கிழமை காலை 9 to 10 மணிக்குள் இனிதே நடைபெற்றது. கும்பாபிஷேகம் நடைபெறுள்ள மக்களே, அந்த கும்பாபிஷேகம் நடைபெற்றதனுடைய ஒரு பதிவு இன்ஃபர்மேஷன் ஃபோட்டோ இங்கே வச்சுருக்காங்க. சூப்பராக ஆக்சுவலி வெகு விமர்சையாக நடைபெற்றது மக்களே, தெரியும். ஸோ இது வீடியோ வந்துட்டு நிறைய பேருக்கு தெரியாதவங்களும் வந்து பார்க்கணும், கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ கண்டிப்பாக வாங்க. இந்த கோவிலினுடைய அந்த நிர்வாக குழுவில் இருக்கவங்களோட ஃபோட்டோஸும் இங்கே இருக்குது. ஸோ அப்படி ஜஸ்ட் லைட்டாக ஒரு கிளான்ஸ் பாருங்கள். ஸோ இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து மக்களுக்காக எல்லாம் மெயின்டைன் பண்ணி நல்லா பண்ணுறாங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு நன்றியை சொல்லிக்கலாம். திருக்கோவிலில் இங்கே நம்ம எல்லாரும் வழிபடக்கூடிய மூட்டை சுவாமிகள் சத்குரு பழனி அவர்களுடைய மூட்டை சுவாமிகளினுடைய ஃபோட்டோஸ் இருக்குது. ஸோ இங்கே பக்கத்துலேயே அந்த கேலண்டரும் இங்கே இருக்குது. நம்ம எல்லாருக்குமே வந்து கேலண்டர் மூலியமாக தான் அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகரை தெரியும். ஸோ பார்த்துருக்கோம். ஸோ இங்கே நான் சொன்னேன் இல்லையா மக்களே, அந்த வாசகம் இருக்குது பாருங்க, யாம் இருக்கும் இடத்தில் சகல செல்வங்களும் செழிக்கும். ஸோ அதனால வந்துட்டு கண்டிப்பாக எல்லாருமே வந்து நம்மளுடைய கற்பக விநாயகரை வணங்கி எல்லா நலமும் பெற்று பெருமகிழ்வோடு இருக்கணும். ஸோ இங்கே பக்கத்தில் வந்துட்டு சுற்றுப்புற மண்டபத்தில் ஸ்ரீராமரனுடைய வழிபாட்டுக்கு அவருடைய ஃபோட்டோ வச்சு ஒரு சின்ன மண்டபம் வச்சுருக்காங்க. ஸோ ராமநாமம் சொல்லும்போது எல்லாருக்குமே வந்துட்டு வாழ்க்கையில் பெரும் நிம்மதி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ ஸ்ரீராம ஜெயம் சொல்லிக்குவோம் பாருங்கள். ஸோ கண்டிப்பாக வாங்க. ஸோ அப்படியே சுற்றி மண்டபத்தில் போகலாம். ஸோ மண்டபத்துக்குள்ளார ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் ஒன்று வச்சுருக்காங்க. என்னென்னா, செல்ஃபோன் பேசாதீர்கள். கோவிலுக்குள்ளார வந்து செல்ஃபோன் பேசக்கூடாது. ஏன் அப்படின்னா அப்போ தான் ஒழுங்காக சுவாமி கும்பிடுவோம், சுவாமியை வழிபடணும் அப்படின்றதுக்காக வச்சுருக்காங்க. ஸோ இங்கே உற்சவமூர்த்தியான மூலவரை சுற்றி எல்லா கோயிலும் இருப்பது போல் இங்கேயும் வந்து தட்சிணாமூர்த்தியை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. தட்சிணாமூர்த்தி குரு பகவான், குருவருள் இருந்தால் தான் திருவருள் கிடைக்கும் சொல்லுவாங்க இல்லையா. ஸோ இங்கே நம்மளுடைய அந்த தட்சிணாமூர்த்தியினுடைய கோவிலும் இங்கே இருக்குது. ஸோ வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது உகந்தது. இப்போ தட்சிணாமூர்த்தி அப்படின்னாலே சுண்டல் மாலை அதெல்லாம் போட்டு மஞ்சள் துணியெல்லாம் இது பண்ணி எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ இப்போ அடுத்து வந்து வரப்போகிற குரு பயிற்சிக்கு நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபடுறதுக்கு நம்மளுடைய இந்த கற்பக விநாயகர் கோயில்லையும் வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக வரலாம். அப்படியே கோயிலை சுற்றி வர இடத்துல எப்பயுமே இந்த மூலையில் வந்து எல்லா கோவில்லையுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா கோவில் உள்ளுக்குள்ளாரையே விநாயகர் இருப்பார்.
ஸ்ரீ கன்னி விநாயகர். ஸோ அதே கன்னி விநாயகர் இங்கேயுமே இருக்காரு. பக்கத்தில் வந்துட்டு நாக சர்ப்பத்தோடு இருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த ராகு கேது தோஷங்கள் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வழிபடலாம்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க அப்படியே இங்கே கோவிலில் உள்ளுக்குள்ளார இந்த தூண்கள் எல்லாமே அமைப்பு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துட்டு அந்த பழைய புராதன கோயில்களை நம்மளுக்கு நினைவூட்டும் வகையில் ரொம்ப நல்லாவே அழகாக பண்ணியிருக்காங்க மக்களே. அப்படியே கோவிலை சுற்றி போகிற இடத்துல பார்த்தோம் அப்படின்னாக்க ஸோ இங்கே வந்து பின்னாடி சூப்பராக வந்துட்டு சுவாமிகள் இருக்காங்க. இவர் என்ன சுவாமி, என்ன மூர்த்தி? சுவாமியே சரணம் ஐயப்பா. ஐயப்பா பகவான் உட்காந்துருக்காரு. அருமையா சிரிச்ச முகமா மங்களகரமா நம்மளை பார்த்தே சிரிக்கிற மாதிரி இருக்காரு. பாருங்க, உங்களை பார்த்து சிரிக்கிறாரு. ஸோ கண்டிப்பா எல்லாருக்குமே வந்து நிச்சயம் ஜெயம் உண்டு. உங்களுடைய அனைத்து விஷயங்களும் வாழ்க்கையில மகிழ்ச்சி உண்டு. ஸோ ஐயப்பா பகவான் இங்க உட்காந்துட்டு இருக்காரு அருமையா. ஸோ ஒரு ஒருத்தருக்கும் இங்க உள்ளுக்குள்ளார அருமையான வந்துட்டு ஒரு சின்ன சின்ன மண்டபம் வச்சிருக்காங்க மக்களே. அது எப்படி ஐயப்ப பகவானுக்கு எதிர்த்த மாதிரியே வந்துட்டு வணக்கங்க வாங்க, பகவானுக்கு ஏற்ற மாதிரியே வந்துட்டு கிருஷ்ணர். எல்லா கோயிலுமே அந்த மூலவருக்கு பின்னாடி விஷ்ணு பகவான் வச்சிருப்பாங்க. அதே வந்துட்டு இங்கே கிருஷ்ணர் அவதாரம், கிருஷ்ணரை வச்சிருக்காங்க. ரொம்ப சூப்பரா கிருஷ்ணன் வந்துட்டு சூப்பரா வந்து அந்த பசுமாடோட அழகா இருக்காரு. ஸோ சூப்பரா வந்துட்டு இங்க சுத்தி வர இடத்துல விஷ்ணுன்னு தான் பொதுவா இருக்கும். இங்க வந்து கிருஷ்ணர் இருக்காரு. ஸோ இது நான் முதல் முறை பார்க்குறேன் மக்களே, கிருஷ்ணரா. நல்லா பாருங்க, கிருஷ்ண பகவான் அழகா வந்துட்டு பசுமாடோட இருக்காரு. ஸோ கண்டிப்பா வாங்க, ஒரு புதுவிதமான அனுபவமா இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த கோவில். ஸோ கோவிலை சுத்தி போறதுக்கு முன்னாடி அப்படியே பார்த்தோம்னாக்கா இங்க பக்கத்துல எங்கிட்ட பாலமுருகன், அருமையான ஒரு இது பாலமுருகன், குழந்தை முருகன், சூப்பரான ஒரு இது மக்களே. பாலமுருகன் இங்கே வச்சிருக்காங்க சூப்பரா. ஸோ அருமையா இருக்காரு. அருமையான சிலை வடிவம், சிலை அமைப்புகள். ஒரு ஒரு சுவாமிக்கும் பின்னாடி வந்துட்டு அந்த வளைவுகள் எல்லாமே வச்சு ஒரு நல்லா பார்க்கறதுக்கே ஒரு அம்சமா நிறைவா இருக்கு மக்களே. பாலமுருகன் ஸோ இருக்காரு. ஸோ எல்லாருமே நன்கு வழிபட்டுக்கோங்க. ஸோ இந்த சித்திரை 1 தமிழ் திருநாளில் நம்ம இங்கே கற்பக விநாயகரை வழிபட்டு அப்படியே பின்னாடி வந்தோம்னாக்கா நம்மளுடைய தமிழ் கடவுள் முருகனை வந்து வழிபட்டுக்கலாம். வேலும் மயிலோடு இருக்காரு. ஸோ வேலும் மயிலும் இருக்க நமக்கு என்ன பயம், பாலமுருகன் இருக்க. ஸோ எல்லாருக்கும் கண்டிப்பாக எல்லா நலமும் வளமும் நிச்சயம் கிடைக்கும் மக்களே. ஸோ கோவில் ரொம்பவே சூப்பராக இருக்கு. ஸோ கோவில் மண்டபத்தை தான் சுற்றி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்து வந்து அப்படியே சுற்றி போகும்போது வந்தோம்னாக்கா வழக்கம் போல் இந்த சைடில் துர்க்கை அம்மனும் இருக்காங்க உள்ளுக்குள்ளார. ஸோ துர்க்கை அம்மன், ஸோ எல்லா சாமிக்கும் சொன்னது போல் தனி வந்து ஒரு அந்த சாமிக்கான ஒரு தனி இடம் ஒதுக்கி பண்ணியிருக்காங்க உள்ளுக்குள்ளார. சூப்பராக துர்க்கை அம்மன். ஸோ நல்லா வணங்கிக்கோங்க, வழிபட்டுக்கோங்க. அருமையான கோவில், ரொம்ப தூய்மையாக இருக்கு மக்களே. கோவிலை ரொம்ப தூய்மையாக அருமையாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ ரொம்பவே நல்லா இருக்கு. அந்தந்த சுவாமிக்கு உண்டான விஷயங்களை அங்கங்கே வச்சிருக்காங்க. துர்க்கை அம்மன் அப்படின்னாலே துர்க்கை அம்மனுக்கு மஞ்சள் குங்குமம் தான். ஸோ அதை வச்சு வழிபடுறாங்க. எல்லா சுவாமிக்கு முன்னாடியும் அங்கங்கே பக்தர்கள் விளக்கேற்றணும்னு விரும்புவாங்க அப்படிங்கிறதுக்காக விளக்கேற்றுறதுக்கு தனியாக ஸ்டாண்டு வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே மெயின்டெனன்ஸ் ரொம்பவே அழகாக பண்ணுறாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா இங்கே வந்து கோவிலில் வந்து பூஜை புனஸ்காரம் பண்ணுறது எல்லாம் பார்க்குறதுக்கே சின்ன சின்ன பசங்க அழகழகாக இருக்காங்க.
ஸோ சின்ன சின்ன பசங்களும் இவ்வளோ பொறுப்போட நல்லா பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது மிக்க மகிழ்ச்சியா இருக்கு. அடுத்து அப்படியே இங்கே வந்தோம்னாக்க ஆஞ்சநேய பகவான் இருக்காரு. அருள்மிகு ஸ்ரீ ஆஞ்சநேய பகவான் இருக்காரு. ராம பக்தர், ராம பக்த அனுமான். ஸோ இங்கே ஆஞ்சநேயருக்கு அழகாக வெற்றிலை மாலைகள்லாம் போட்டு வழிபட்டிருக்காங்க. ஸோ வந்துட்டு ஆஞ்சநேயர்னுடைய இது ஸ்ரீ ராமநாமம் தான். ஸோ ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம் சொல்லுவோம். ஸோ எல்லாருமே வந்துட்டு கண்டிப்பாக இறைவனர்கள் நிச்சயம் மக்களை இங்கே வந்தால் போதும், நீங்கள் ஒரே இடத்துல எல்லா சுவாமியுமே வந்து வழிபடலாம். ஸோ நம்மளோட இங்கே கரூரில் அண்ணா நகரில் அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயம் மக்களே. ஸோ இங்கே முடிச்சுட்டு அப்படியே வந்தோம்னாக்கா இங்கே உள்ளுக்குள்ளார ஃபைனலாக நவகிரகங்கள் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து அவ்வளோ க்ளீன் அண்ட் நீட்டாக கோவிலை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இங்கே நவகிரகங்கள் எல்லா சுவாமியுமே இருக்காங்க. நவகிரகங்களில் என்னென்ன சுவாமிகள் இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அதை நான் சொல்ல தேவையில்லை. ஸோ கண்டிப்பாக வந்து பொறுமையாக கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு ஃபேமிலியோடு வரணும் மக்களே, குடும்பத்தோடு வரணும். ஸோ எப்போ யார் எந்த கோவிலுக்கு போகிறதா இருந்தாலும் கண்டிப்பாக அனைவரும் குடும்பத்தோடு போங்க. குடும்பத்தோடு போய் பகவானை வழிபட்டு எல்லாரும் எல்லா நலமும் வளமும் பெற்று பெருமகிழ்வோடு பெரும் வாழ்வு பெரும் மகிழ்ச்சியோடு வாழணும் மக்களே. அதுதான். ஸோ பகவானை தரிசனம் பண்ணிக்கோங்க. ஸோ முடிச்சுட்டு வந்தோம்னாக்கா நவகிரகத்தை கும்பிட்டு அப்படியே வந்து கோவில் மண்டபத்தில் கொஞ்ச நேரம் உட்காந்து இளைப்பாரி ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இங்கே கோவிலுக்கு வந்தவங்க, திருக்கோவிலுக்கு வந்தவங்கலாம் உட்காந்து சாமி கும்பிட்டு இருக்காங்க. ஸோ கூட இங்கே அர்ச்சகர்களும் உட்காந்துருக்காங்க. இவர் அண்ணன் தான் வந்துட்டு கோவிலில் இங்கே வந்துட்டு தலைமை குருக்கள் நினைக்கிறேன். ஸோ அண்ணா உங்கள் பேர் என்ன?
லட்சுமி நாராயணன்.
லக்ஷ்மி நாராயணன். நல்லது, நான் மகிழ்ச்சி. ஸோ இது பார்க்குற மக்களே அப்படியே முடிச்சோம்னாக்கா கோயிலினுடைய என்ட்ரன்ஸ் தான் உள்பக்கத்துலேருந்து வெளியில் காமிக்கிறேன். ஸோ பார்க்குறீங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு மன நிம்மதி இருக்குது, நல்ல மன நிம்மதி இருக்குது, திவ்யமான காட்சி இறைவன். ஸோ வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு நல்லா அருள் புரிகிறார். ஸோ அவசியம் கண்டிப்பாக எல்லாருமே ஃபேமிலியோட வாங்க, ஃபேமிலியோட வாங்க, சாமி கும்பிடுங்க. ஸோ அவ்வளோ மன மகிழ்வோடு மன நிறைவாக இருக்குது கோவிலுக்கு வந்தது. ஸோ வந்துட்டு இங்கே வந்து கருவறைக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி அருமையான துவாரபாலகர்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க சிலைகள் இருக்குது. ஸோ வந்துட்டு அருமையான சிலை வடிவம் எல்லாமே ஒன்று ஒன்றுமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம கரூரில், நம்ம ஊரில், நம்ம வீட்டு அருகாமையிலே இருக்கக்கூடிய நம்மளுடைய இந்த பிள்ளையார்பட்டி விநாயகரை எல்லாருமே வணங்கி எல்லா நலமும் வளமும் பெற்று பெருமகிழ்வோடு வாழணும் மக்களே. இங்கே தம்பி இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காரு. ஸோ இந்த சைடு இருக்கக்கூடிய இந்த துவார பாலகர், ஆமாம் ரெண்டுமே துவார பாலகர் தான். ஸோ டக்குன்னு எனக்கு சொல்ல வரல, பக்கத்தில் வந்துட்டு நம்மளுடைய கோவில் குருக்கள் எடுத்து கொடுத்துட்டாரு, என்னை காப்பாற்றிட்டார். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வாங்க. இப்போ நம்ம கோவிலினுடைய நம்மளுடைய குருக்கள்கிட்ட இந்த கோவில் பற்றின ஒரு சிறப்புகள் ஒரு இரு வார்த்தைகள்.
ஸ்ரீ
ஐயா வணக்கம். வணக்கம்
ஐயா, எல்லாத்துக்கும் வணக்கம். ஆன்மீக பக்த மெய்யன்பர்கள் எல்லாத்துக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இந்த வருடம் சித்திரை கனியிலே வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாத்துக்கும் இனியவையாக அமைய ஸ்ரீ கற்பக விநாயகரின் நல்லாசியுடன் சீரும் சிறப்புமாக அனைத்து மாணவ செல்வங்களும் இந்த வருடத்துல நினைக்கக்கூடிய பாடப்பிரிவுகள் நல்ல மதிப்பெண்கள் வாங்கி நல்ல கல்வியில சீரும் சிறப்புமாக அமையணும் அப்படிங்கிறது கற்பக விநாயகர் அருளாசி எல்லாம் நிறைவாகட்டும். நமது கற்பக விநாயகர் ஆலயமானது கரூர் மாவட்டத்தின் மையப்பகுதியிலே அண்ணா சாலை மையப்பகுதியிலே அமைந்துள்ளது. நமது கற்பக விநாயகரின் சிறப்பு என்னவென்றால் பார்த்தீங்க அப்படின்னம்னா, வலது கையிலே தனது தந்தையை வலது கையில் வைத்துள்ளார். இடது கையிலே தியான சுரூபிலே கேட்பவர்களுக்கு கேட்க வரங்களை எல்லாம் அள்ளி தருவாய் சீரும் சிறப்புமாக அமைந்துள்ளார். நமது ஆலயத்தில் ஆஞ்சநேயர் பார்த்தீங்க அப்படின்னம்னா தெற்கு திசையை நோக்கி அமைந்துள்ளார். அந்த ஆஞ்சநேயருக்கு தெற்கு திசையில் அமைந்துள்ளார் என்ன சிறப்பு அப்படின்னா நோய் நொடிகளை நிவாரணம் செய்யக்கூடியவர். ஆஞ்சநேயருக்கு நேர் எதிர்த்தாப்புலேயே பார்த்தீங்க அப்படின்னம்னா சீதாராமர் பட்டாபிஷேகத்தில் அமர்ந்திருக்காங்க. இதெல்லாம் மிக சிறப்பு வாய்ந்தது. கற்பக விநாயகர் ஆலயமானது சுமார் 96வது வருஷத்துல கும்பாபிஷேகம் செய்து மூணாவது முறை கும்பாபிஷேகம் 2024 ஜூலை 3ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகம் தொடர்ந்து எல்லா விதமான பக்தர்களும் நமது கரூர் மாவட்டம் இல்லாமல் தமிழ்நாடு அண்டைய மாநிலங்கள்ல இருந்தெல்லாம் வந்து சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு போறாங்க. நமது கற்பக விநாயகர் பார்த்தீங்க அப்படின்னம்னா லோகத்திலேயே 3-4 இடங்கள்ல மட்டும்தான் இரு கரங்களோட விநாயகர் அமைஞ்சிருக்காங்க. ரொம்ப பிரசித்தி பெற்றது என்னன்னா 2 கரங்கள். மற்ற விநாயகர் எல்லாம் பார்த்தீங்கன்னா 4 கரங்களோட இருப்பாங்க. 2 கரங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா பாசம் அங்குசம் சொல்லக்கூடிய ஆயுதங்களும், மீதி 2 கரங்கள்ல லட்டுகமும் ஒரு தந்தமும் வச்சிருப்பாங்க. நம்ம கற்பக விநாயகருக்கு 2 கரங்கள் இருக்கிறது தான் ரொம்ப மிக மிக விசேஷமானது. இங்க வந்து நம்ம கோயில்ல வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னம்னா சித்திரக்கணிக்கு சுமார் 1400 கிலோவிலிருந்து 1500 கிலோ முதல் கொண்டு காய்கள் மற்றும் பழங்கள் மூலியமாக எல்லா மக்களினுடைய ஆதரவோடு சீரும் சிறப்புமாக காய்கனி அலங்காரங்கள், சாகம்பரின்னு சொல்லுவோம், சாகம்பரி அலங்காரம் வருடம் வருடம் தவறாது நடந்து கொண்டிருக்கும். இங்க நம்ம கோயில்ல ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி மற்றும் ஒவ்வொரு சுவாமிகளும் பாலமுருகன், ஐயப்பன், பால விநாயகர், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி, கிருஷ்ணர், துர்க்கையம்மன், சீதாராமர் பட்டாபிஷேகத்தோட ஆஞ்சநேயர் மற்றும் நவகிரகங்களோட 6 விதமான வழிபாடுகளும் இங்கு நம்ம அடங்கி உள்ளது. நம்ம ஆலயத்துக்குள்ள வந்தோம் அப்படின்னம்னா பெருமாள் கோயிலுக்கு போனோம்னா என்ன சாமி இருப்பாங்களோ பெருமாள் கோயில்ல அதுவும் உண்டு. சிவன் கோயிலுக்கு போனோம்னா சைவ சமயத்துல தலை சிறந்த சிவன், நம்ம சிவனும் கையிலேயே வச்சிருக்காங்க. என்ன கானாபத்தியம் விநாயகர் வழிபாடு அதுவும் உண்டு. எல்லா விதமான வழிபாடுகளும் அடங்கிய ஒரு ஆலயமாக 6 விதமான வழிபாடுகளும் நமது கற்பக விநாயகர் ஆலயத்தில் அமைந்துள்ளது. எல்லாரும் வாங்க, கேட்ட வரங்களை அள்ளி தருவதற்காக நம்ம கற்பக விநாயகர் காத்திருக்கார். வாங்க, எல்லாம் நிறைவாகட்டும். இந்த விஸ்வாவசு வருட பிறப்பிலே எல்லாரும் நீண்ட ஆயுட்காலம் நல்லா இருக்கணும், நினைத்த காரியங்களில் வெற்றி அடைய செய்யணும், குலதெய்வம் அனுகிரகம் முழுமையாக கிடைத்து எல்லாம் நிறைவாகட்டும். சுபமஸ்து.
ரொம்ப நன்றிங்க குருக்களையா. இதுல வந்து நான் கேட்க வேண்டிய கேள்வி ஒன்ன கூட விடல, நான் கேட்கணும்னு நினைச்சது எல்லாமே சொல்லிட்டீங்க. கோவில் எந்த வருஷம் இங்கே கரூர்ல நிறுவப்பட்டது, ஸோ எப்போ எத்தனை கும்பாபிஷேகம் நடந்திருக்கு எல்லாமே சொல்லிட்டீங்க. மிக சிறப்பு. இன்னொரு மிக சிறப்பு என்னன்னா, இந்த வீடியோ நீங்க பார்க்கும்போது பாருங்க, வீடியோ பேசிட்டு இருக்கும்போது பின்னாடி பகவானோட மேல இருந்து ஒரு பூ ஒன்று விழுந்திருக்கு.
ஐயா, அது வந்து எதுக்காக உத்தரவு அப்படின்னம்னா, இதை பார்க்கக்கூடிய எல்லா பக்தர்களுக்கும் அவங்க நினைக்கக்கூடிய வரங்கள் விநாயகர் கொடுக்கிறார் அப்படிங்கிறது ஒரு உத்தரவு.
ரொம்ப சந்தோஷங்க.
அவ்வளவுதான். ஆமா
நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் எனக்கு உடம்பு சிலுக்குது. ரொம்ப சந்தோஷம். எனக்கு இது பார்க்கும்போது இன்னொன்று வந்துட்டு என்னன்னாக்க, நீங்க பெரியவங்க கோவிலில் இறைபணியில் ஈடுபடுறீங்க, இந்த மாதிரி சின்ன வயசு பசங்களும் வந்து பழகியிருக்காங்க. இவ்வளவுதான் பார்க்கும்போது மகிழ்ச்சியா இருக்கு.
ஐயா, இதுல ஒரு மிக சிறப்பு வாய்ந்த விஷயம் என்ன அப்படின்னம்னா, நம்ம கரூர்ல கரூர் வேத சிவாகம பாடசாலை அப்படின்னு சொல்லிட்டு கரூர் சிவஸ்ரீ எம் முரளி சிவாச்சாரியார் அன்னார் அவர்களது தலைமையில சுமார் 36 வருடங்கள் இங்க வந்து பாடசாலை நடந்து கொண்டிருக்கிறது. பாடசாலை எங்க இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னம்னா, கரூர் ஈஸ்வரன் கோவில் முன்னாடியே முன்புறமாக பாத்தீங்க அப்படின்னம்னா அந்த அக்ரஹாரத்துக்குள்ள அங்க வந்து 36 வருடங்களாக மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. வேத ஆகமம் படிச்சுட்டு இருக்காங்க. குறைஞ்சபட்சம் சுமார் இந்த ஏறத்தாழ 36 வருடங்கள்ல பல ஆயிரம் மாணவர்கள் இந்த கரூர் மண்ணில் வந்து படிச்சு நல்ல நிலைமைக்கு இருக்காங்க. நம்ம கரூர் அண்டைய நாடு எல்லா பக்கமும் பாரத தேசத்துல பறந்து விரிந்து இருக்கிற போல மாணவர்கள் நம்ம மாணவர்கள் இருக்காங்க. இது போல இந்த மாணவர்கள் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னம்னா நம்ம பாடசாலையில பயின்று எல்லா பக்கமும் சென்று கல்வியில் சிறந்து விளங்கியும், நல்லா புரிஞ்சுக்கோங்க, கல்வியிலும் சிறந்து விளங்கி, அதாவது நம்ம பாடசாலையில வேதம் ஆகமமும் சேர்ந்ததுதான் ஒரு கண்ணு. என்னங்க, அதை நல்லா புரிஞ்சுக்கணும். ரெண்டுமே இரு கண்கள் போல சுவாமிகளுக்கு உள்ளது. அது மட்டும் இல்லாம யோகா மற்றும் இங்கிலீஷ் மற்றும் இன்னும் இதர வகுப்புகளில் எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. எல்லா மாணவர்களும் சின்ன வயசுல இருந்து 9 வயசுல இருந்து 30 வயசு வரைக்கும் நம்ம பாடசாலையில படிச்சுட்டு இருக்காங்க. எல்லாருமே நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள், எல்லாருமே வெளியூர் மாணவர்கள். கரூரை சார்ந்தவங்க ஏதோ ஒன்னோ ரெண்டோ தான் இருப்பாங்க. சுமார் 36 மாணவர்கள் பயின்றுட்டு இருக்காங்க. வாங்க, எல்லாமே நிறைவாகட்டும்.
அப்படியே அந்த பசங்க பேர் மட்டும் அறிமுகப்படுத்திடலாமா? தம்பி உங்க பேரு சொல்லுங்களேன்.
கண்ணன்.
கண்ணன். நீங்க?
அக்ஷய கீர்த்தி. அபிஷேக்.
அபிஷேக். இவர் பேர் என்ன நடுவில் சொன்னீங்க?
அக்ஷய கீர்த்தி.
அஜய் கிருத்திக். எல்லாம் ஸ்கூல் படிக்கிறீங்களா?
சார், இவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னம்னா ஸ்கூல் படிப்பு அவங்களுக்கு தேவையான அளவு படிப்புகளை எடுத்துட்டு இப்போ இடைநிலா கல்வியை தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க, படிச்சுட்டு இருக்காங்க.
ஆ ஆ படிச்சுட்டு இருக்காங்க, கண்டினியூ பண்ணி படிச்சுட்டு இருக்காங்க. படிச்சுக்கிட்டு இங்கே இறைப்பணி இல்லை.
ஆமா,
ஓகே, ரொம்ப சந்தோஷம். உங்களை பார்க்கும்போது மற்ற மாணவர்களும் சின்ன வயசுங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு ஆன்மீகம் என்ன வரணும். இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் இந்த ஆன்மீக சிந்தனை தான் நம்ம மனுஷனை இன்னும் நேர்த்திப்படுத்தும், ஒழுங்கப்படுத்தும்.
கண்டிப்பா சார். ஆன்மீக சிந்தனைகள் எவ்வளவுக்கு எவ்வளவு வருதோ நம்மளை நம்மளே உருவாக்கிக்கிறோம். ஒரு சின்ன உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னம்னா, ஒரு கருங்கல் கருங்கல்லை வந்து வடிவமைக்கிறோம். அதுல ஒரு சுவாமி, ஏதாவது ஒரு சாமி, விநாயகர், முருகன், ஐயப்பன், கிருஷ்ணர், எந்த சாமி நம்ம வடிவமைக்கிறோமோ அந்த சாமிகள் வந்து அந்த சிற்பி வந்து உளியால் அடிப்பார். அந்த உளியால் அடிக்கக்கூடிய சமயத்துல அது உருவமா வந்தாதான் சுவாமி. அது உருவமா இல்லை அப்படின்னா அம்மிக்கல்லா போலாம், துவைக்கிறக்கல்லா போலாம், எதுவாக வேணா போலாம்.
ம்
நம்ம கற்கக்கூடியது வந்து கல்லளவு எதுவாக இருந்தாலும் நம்ம போற வழி கரெக்டா இருந்தது அப்படின்னம்னா நம்ம பாட்டுக்கு நல்ல ஒரு திடமாக வரலாம். எல்லாம் நிறைவாக அமையட்டும். எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். சீரும் சிறப்புமாக அமையட்டும்.
ரொம்ப நன்றிங்க அனைவருக்குமே. நம்மளுடைய சுவாமிகள் உங்க கூட அப்படியே ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன். ஸோ உங்க அனைவருக்கும் நம்மளுடைய நம்ம A1 TV நேயர்கள் மக்கள் அனைவர் சார்பாகவும் இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள், தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ரொம்ப சந்தோஷங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு இந்த நல்ல நாள்ல உங்களை சந்திச்சதுல மிக்க மகிழ்ச்சியோட இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை நான் நிறைவு செய்கிறேன். மக்களே, இன்னைக்கு வந்துட்டு ஒரு நல்ல ப்ரோக்ராம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளுடைய சேனல் வழியாக உங்க எல்லாருக்குமே ஒரு பிரயோஜனமான கோயிலை காட்டியிருக்கேன். ஸோ நம்ம சுற்று வட்டாரத்தில் எங்கேயுமே வந்துட்டு கற்பக விநாயகர் ஆலயம் வேறு எங்கேயுமே கிடையாது. அவர் சாமிகள் சொல்லும்போது சொன்னாரு, நம்ம இந்த பூலோகத்திலே ரொம்ப குறைவான எண்ணிக்கையில தான் கோவில் இந்த கற்பக விநாயகர் ஆலயம் இருக்குன்னு. ஸோ அதுல எனக்கு தெரிஞ்சே பார்த்தீங்கன்னாக்கா இங்க கரூர் மாவட்டம் சுற்றி திண்டுக்கல்ல இல்லை, நாமக்கல்ல இல்லை, ஈரோட்டில் இல்லை, திருச்சியில கூட இல்லைன்னு நினைக்கிறேன். பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் தான், வேற எங்க தெரியல. ஸோ இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி வந்து உங்களுக்கு எல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதை பார்க்கக்கூடிய மற்ற மாவட்டத்தில் இருக்கவங்களும் கண்டிப்பாக எல்லாருமே வந்து இங்கே வழிபடலாம். இங்கே வந்தாலே சிவன் கோயில், விஷ்ணு கோயிலுக்கு போன எல்லா ஒரு ஃபீலும் இங்கே இருக்கு ஒரே இடத்துல. ஸோ கண்டிப்பாக வாங்க. உள்ள மூலவர் உற்சவர் கையிலேயே வந்துட்டு சிவனா வச்சிருக்காரு. ஸோ வந்துட்டு கற்பக விநாயகர் அருள் பெற்றால் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து வாழ்க்கையில எல்லா நலமும் வளமும் பெற்று செல்வ செழிப்போடு சீரும் சிறப்புமா இருக்கலாம். கற்பக விநாயகரனுடைய வாசகமே என்ன? யாம் இருக்கும் இடத்தில் சகல செல்வங்களும் செழிக்கும் அப்படிங்கிறதான். ஸோ கண்டிப்பா மக்களே எல்லாரும் எல்லா நலமும் வளமும் பெற்று சகல சௌபாக்கியத்தோட சகல செல்வமும் பெற்று சீரும் சிறப்புமாக பெருமாழ்வு வாழ்வோம் என்று இறைவனை வேண்டி இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு வேற அழகிய பயனுள்ள இன்ஃபர்மேஷனான நிகழ்ச்சியில உங்கள் அனைவரும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான் விஜய் மோகன்ராஜ். நன்றி, வணக்கம். சாச்சா பாய், see and love you all மக்களே.